எங்களது ஜனாதிபதியின் அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்கள் கடந்த காலங்களில் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் சரி, இப்போதும் சரி, தனது குறுகிய செலவுகளின் மேற்கொண்டுதான் இன்று அவர் தனது ஆட்சியினை மேற்கொண்டு இருக்கின்றார். அதனை போன்று கடந்த காலங்களில் அமைச்சர்களே 70-80க்கு மேற்பட்ட அமைச்சர்கள் தான் இருந்திருந்தார்கள். ஆனால் இன்று நாங்கள் அமைச்சரவையை குறைத்திருக்கின்றோம், 50க்கு உட்பட்ட அமைச்சரவையை கொண்டு வந்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் ராஜாங்க அமைச்சர்கள் என்ற பெயரில் பல பேர் பலவிதமாக நடந்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் ஒரு சிலர் மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்தவர்களாகவும் இருந்திருந்தார்கள். அவர்களின் வாழ்க்கை தரத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், எப்படிப்பட்ட விதமாக அவர்கள் நடந்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி. ஆனால் இன்று ஒரு பிரதியமைச்சர் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட விதமாக இங்கே வருகை தந்திருக்கிறார் என்பதை நீங்கள் அனைவரும் கண்முன்னே பார்த்திருக்கின்றீர்கள். ஆகவே இரண்டு விதமான வாழ்க்கையை உருவாக்கியிருந்தார்கள். எங்களது வரிப்பணத்தை வீணடித்து, அதை சூறையாடி, அதை கொள்ளையடித்து, அதன் மூலமாக தங்களது சொத்துக்களை வளர்த்து கொண்டிருந்தவர்கள் தான் இன்று கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே எங்களது இரண்டு ராஜாங்க அமைச்சர்களும் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. எங்களுக்கு பல வேதனையாக அளித்திருந்தாலும் இப்படிப்பட்டவர்கள்தான் எங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை வழிநடத்தியிருக்கிறார்கள் என்பது தெரிந்து கொள்ளும் போது நாங்கள் ஆச்சரியப்பட வேண்டியிருக்கும், அவர்களை மன்னிக்கவும் முடியாத நிலைமை இருக்கின்றோம். எங்களது தலைவர் அவர்கள் குறிப்பிட்ட ஒரே ஒரு விடயம் மாத்திரம்தான், உங்களிடம் என்ன இருக்கிறதோ அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த மக்களுக்கு சேவை செய்யுங்கள் என்ற விடயத்தை தான் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு முன் பேசியிருந்த என் சக தோழர் நளிமி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், நான் மோட்டார் பைக்கிலே வந்து அந்த பிரதேச கூட்டங்களிலே கலந்து கொண்டேன் என்று சொல்லி. ஆம், நிச்சயமாக எனக்கு இருப்பது அந்த வாகனம் மாத்திரம்தான். அதைத்தான் நான் கொண்டு பயணித்து எங்களது பிரதேச அபிவிருத்திக்காக முன்னேற்றிக் கொண்டிருக்கின்றேன். பாராளுமன்றத்துக்கே சென்று அங்கே எதிர்க்கட்சி ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு எங்கள் அமைச்சர்களையும் எங்களது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் விமர்சனம் செய்கிறவர்கள் எப்படிப்பட்ட விமர்சனங்களை மேற்கொண்டுகிறார்கள் என்று நீங்கள் பார்த்தீங்கள் என்றால், அவங்களது அங்க அடையாளங்களையும் அவர்களிலும் இருக்கும் அங்க குறைகளை சொல்லித்தான் அவங்களிடம் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாவட்டத்தின் குறைபாடுகளை கூறி அவர்கள் இருந்தாலும் கூட இன்றைய பாராளுமன்றத்தில் பேசியதாக நான் காணவே இல்லை. அப்படிப்பட்டவர்களை தான் கடந்த காலங்கள் நாங்கள் எங்களை ஏமாற்றி இன்று பாராளுமன்றம் சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் யார் என்று நான் குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பவர்கள். 3ல் 2க்கும் மேற்பட்ட பெரும்பான்மையோடு நாங்கள் இன்று ஆட்சி அமைத்திருக்கின்றோம். எங்களது ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார், எதிர்கட்சி ஆளுங்கட்சியாக நாங்கள் இருக்கின்றோம், எதிர்கட்சியாக நீங்க இருக்கிறதற்கு உங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நாங்கள் இங்கிருந்து அங்க தாவுவதற்கு இங்கு யாரும் இல்லை. அதே போன்று எதிர்கட்சியிலிருந்து எங்கள் ஆளுங்கட்சிக்கு வாரத்துக்கு நாங்கள் எடுப்பதற்கும் நாங்கள் யாரும் தயாராக இல்லை.
ஆகவே உண்மையான ஒரு பாராளுமன்றத்தை தான் நாங்கள் உருவாக்கி காண்டிருக்கோம். முடியுமானால் நாங்கள் ஒரே ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உண்மையான ஒரு எதிர்க்கட்சியை உருவாக்கிக் கொள்ளுங்கள். உங்களால் முடியுமானால் எதிர்க்கட்சியை உருவாக்குங்கள். அதை உங்களால் செய்து காட்ட முடியுமாக இருந்தால் நாங்கள் தயார் எதுக்கும்.